சாதாரண ஒரு புத்தகமே எடுக்காத ஒருத்தர் கூட இந்த புக்கை படித்தா கூட எளிமையாக இருக்கும், அவங்களுக்கு போய் சேரும். ரொம்ப கடினமான வார்த்தைகள் பயன்படுத்தாமல், ரொம்ப இலக்கணமாக வார்த்தைகள் பயன்படுத்தாமல், ஒரு யதார்த்தமான வார்த்தைகள் பயன்படுத்தியிருக்கீங்க. ஸோ அது சா சாதாரண இது வரைக்கும் புத்தக வாசிப்பே இல்லாத ஒருத்தவங்களுக்கு கூட இந்த புக்கு போய் சேரும். ஸோ நிறைய பேர்த்துக்கு போய் சேர வாழ்த்துக்கள். இதில் வந்து எனக்கு தனிப்பட்டு டச் டச்சிங்காக இருந்த, இல்லை எனக்கு தனிப்பட்டு கனெக்ட் ஆன ஒரு சில கவிதைகள் நான் படித்து உங்களுக்கு நான் இந்த விதத்தில் எனக்கு கனெக்ட் ஆனிச்சு நான் சொல்கிறேன். கீழிறங்கும் துளியால் மேலெங்கோ பறக்கும் இதயம். இது வந்து நிறைய பேரால் மழையை ரொம்ப ரசிக்கிறவங்களால் மட்டும்தான் உணர முடியும். அதாவது ஒரு மழை வரும்போது, அந்த மழையில் நனையும் போது நம்மளை அறியாமல் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும், எவ்வளவு யோசனைகள் இருந்தாலும் எல்லாம் மறந்து ஒரு ஒரு ரெண்டு வயசு குழந்தைய மாதிரி நம்ம சந்தோஷமாக குதிப்போம். ஸோ அந்த ஒரு விஷயத்த ஒரு எளிமையாக ஒரு ரெண்டு வரியில் சொல்லியிருக்கீங்க. அதுவும் மழை மட்டுமே அகம் நனைத்த பின் புறம் நனைக்கிறது. இதுவும் ஒரு என்ன சொல்கிறது, அடிப்படையான விஷயத்த ஒரு சின்ன விஷயத்தில் சுருக்கிட்டீங்க. எல்லாத்துக்குமே மழையில் நனைகிறதுங்கிறது நிறைய பேர் இப்போ அதை ரசிக்கிறது இல்லை. குழந்தைகளுக்கு கூட நம்ம விடுறதில்லை இப்போல்லாம். இப்போ அதிகமாக மழையை பற்றி நம்ம நினைக்கிறது கூட இல்லை. ஆனால் அந்த இடத்துல மழையில் ரசிக்க ரசிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது புரியும். ஸோ அந்த விதத்தில் வந்து நமக்கு உள்ளூர வந்து நமக்கு ஒரு சந்தோஷத்தையும் அந்த தித்திப்பையும் கொடுக்குற அந்த மழையை அருமையாக சொல்லியிருக்கீங்க. அது மாதிரி பல கோடி கண்கள் நடுவே தனித்திருக்க புன்னகை ஒன்றை தரித்திருக்க தயங்கியதில்லை நிலா தோழி. இதில் வந்து நம்ம ஒரு தன்னம்பிக்கையோட வரிகளாக கூட எடுத்துக்கலாம். ஸோ நம்மளை சுற்றி என்ன சொல்கிறது, எல்லாரும் இதை ஒரு விதமாக இருக்கப்போ கூட எத்தனையோ பேர் நம்மளை பார்க்கும்போது கூட நம்ம அவங்களுக்கு எல்லாரும் முன்னே வந்து நிற்க முடியும் அப்படிங்கிற விஷயம் ஒரு தன்மையாக தன்னம்பிக்கையோட வரியாக கூட எடுத்துக்கலாம். அத்தனை கோடி கண்கள் பார்த்தாலும் நான் வந்து என்னுடைய ஜொலிப்பை காட்டிகிட்டு இருப்பேன்னு அந்த நிலா வந்து தன்னம்பிக்கையோடு அங்கே மேலே நின்றுட்டு இருக்கும் கர்வத்தோட. அதை நீங்கள் அவ்வளோ அழகாக ரசிச்சிருக்கீங்க.
அ அதோடைய அடிநாதம் என்ன அப்படின்னா, நம்மளை எத்தனை பேர் என்ன கண்ணாடி போட்டுட்டு பார்க்குறாங்க, நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க, அதை பற்றி எனக்கு எதுக்குமே நிலாவுக்கு கவலை இல்லை.
ம் ம் அவ்வளோதான், அவ்வளோதான்.
இயற்கையாகவே நான் அழகு.
இயற்கையாக நான் அழகு, அவ்வளோதான். இதே விஷயத்த இன்னொரு கவிதையில் சொல்லியிருப்பீங்க. எத்தனை கரைகள் இருந்தாலும் நான் ஜொலிப்பேன்ற மாதிரி இன்னொரு கவிதையில் மீன் பண்ணியிருப்பீங்க. அதுவும் இதே இதே ஒரு சாராம்சத்தோட வர்ற கவிதை தான். அதுபோக இது இந்த கவிதை, யாவரும் இன்புற்றிருக்க விளையும் மனது நீ மட்டும் விழத்துடிக்கிறது, எனக்கென வீழ்வாயோ உயிரினைத்து வாழ்வாயோ. அதான் இது ஒரு சுயநலம், நம்மளுடைய சுயநலம். மழை வந்து விழுந்தா நமக்கு வந்து சுயநலம். எதையுமே நம்ம வந்து ஒரு பொதுநலமாக இருக்க மனுஷன் கூட நீ விழு, நீ விழுந்தாதான் நான் சந்தோஷமா இருக்க முடியும்னு சொல்லக்கூடிய வரி. அது போக இது தனித்திருக்கும் தவித்திருக்கும் பல்லுயிருக்கும் ஒரே குடையென நீ விரிந்தாய். இதில் வந்து எந்தவித பேதமும் இல்லாமல் எந்தவித பாரபட்சமும் இல்லாமல் எல்லாருக்கும் ஒரே குடை தான் அந்த மழை. அதுக்கு முன்னாடி எல்லாருமே ஒரே ச உயிரினம்தான், ஒரே சமமானவங்க தான். உன்னிடமே கற்றேன் புலம்பித் தெளிகையில் மேன்மை என தெளிந்து ஒருமை கண்டார் முன் மாயை நில்லாதென பாரதி உணர்த்தியதும் நீயும். ஒரு சில நேரங்கள் நமக்கே மழையில் நனைஞ்சு முடிச்சதுக்கப்புறம் ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் ச்சே, ஒரு பார்த்துக்கலாம்டான்ற ஒரு தைரியம் வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு மழையை வந்து நம்மளை எவ்வளோ வந்து தெளிவுபடுத்துங்கிற விஷயம் இது தனிப்பட்டு எனக்கு ரொம்ப வந்து அட்டாச் ஆச்சு இந்த கவிதை.